ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நோக்கரா நரலை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி நேயர்கள் வீட்டுக்கு தெய்வம் வருது. தெய்வத்துடைய நடமாட்டம் இருக்குது. அந்த அகிலாண்டகோடி பெருமாட நாயகன் முருகப்பெருமானுடைய வாசம் இருக்குது. ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு செவ்வாய் வராரு. செவ்வாய் 7ஆம் இடத்துக்கு வர்றது நல்லா இல்லை இருந்தாலுமே குருக்கு கேந்திரமாக வராரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அங்கே இருக்கிற நட்சத்திரம் சூரிய சந்திர செவ்வாய் நட்சத்திரம் மீனராசிக்கு ஏற்புடையதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் ராசியில் ஒரு அற்புதம் நடக்குது. செவ்வாய் வந்து வருகிற 24ஆம் தேதி ராசிக்கு பயிற்சியாகி வராரு. ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு ராசியை சம்மந்தப்படுத்துகிறாரு. இந்த காலகட்டத்தில் வந்து சனி பகவான் வக்கர நிலையில் அடைகிறாரு. 12/7/2025 நவம்பர் 28 வரைக்கும் வக்கர நிலையில் இருக்குது. நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசியில் இருக்கிற சனி பகவான் வக்கர நிலைக்கு வர்றதுனால ஓரளவு ரிலாக்ஸேஷனாக இருப்பீங்க. கெடுபிடி குறையும். சரியா நேர்களே, அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் ராசியை சம்மந்தப்பட்டு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானோட அருள் கிடைக்கிறது. இந்நேரம் நான் பலன்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவலை சொல்லிடுறேன், முன்னாடியே சொல்லிடுறேன். ஓகே நேயர்களே, திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கும்பாபிஷேகம் வருகிற 7ஆம் தேதி நடக்குது. 7/7/2025 ஆனி 23ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் 6:15 டு 6:45க்குள்ளே நடக்குது. இந்த வைபவத்துக்கு எல்லோரும் கலந்துக்கலாம், நேரடியாக பார்க்க போகலாம். 4ஆம் தேதியிலேருந்து யாக பூஜை சாலை நடக்குது. போக முடியாதவர்கள் கும்பாபிஷேகம் முடிஞ்சு 40 நாளுக்குள்ளே போகலாம். அதாவது ஜூலை 7ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 11க்குள்ளே நீங்கள் போகலாம். தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, மதுரை மாவட்டத்தில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எளிதாக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் தான் திருச்செந்தூர். தூரத்தில் இருக்கிறவங்க, நார்த் சைடில் இருக்கிறவங்க, வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான், திடீர்னு வர முடியாது அவசரத்துக்கு. ஆனால் நிறைய பேர் வந்து புக் பண்ணியிருப்பாங்க. அது அவங்களுடைய விருப்பம், இறைவனுடைய அட்கோய். எல்லோரும் கும்பாபிஷேகத்துக்கு போக முடியாது. அந்த திருச்செந்தூர் முருகன் அனுமதி இருந்து அழைத்தால தான் அவரோட கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்காது. ஆனால் இடையில நம்ம போய் பார்த்துக்கலாம். சரியா நேர்களை போய் அவரை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். நம்ம தான் வந்து இந்த முக்கியமான தகவல்களை சொல்லிவிட்டு அப்புறம் பலனை சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க, லைக் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போடுறோம் மீனராசிக்கு. ஏழரை சனியில் இருக்கிறதுனால நிறைய ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், லக்கண பலன்கள், தசாபுத்தி பலன்கள், ஆன்மீக வழிபாடு, பரிகாரம், பூஜை புனஸ்காரம், சூட்சும வழிபாடு, நிறைய தகவல்களை மீனராசிக்கு நான் அப்பப்போ தகவல் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். சாதக பாதங்களை சொல்லிட்டு தான் இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அனைவரும் லைக் பண்ணுங்கள். சரி சார், இப்போ வந்து போக முடியாதவர்கள் என்றைக்கு சார் போகலாம் அப்படின்னா ஜூலை 7ஆம் தேதிக்கு மேலே ஒரு 40 நாளுக்குள்ளே போகலாம். செவ்வாய் அல்லது வியாழக்கிழமை போங்க. ஏன்னா வியாழன் முக்கியமான நாள். செவ்வாய் வந்து முருகப்பெருமானுக்குரிய நாள், அங்கார பகவானுடைய நாள். பொதுவாக திருச்செந்தூர் வந்து குருஸ்தலம், குரு பகவானுடைய அனுக்கிரகம் அங்கே இருக்குது. முருகனே குரு பகவானாக தான் உட்காந்துருக்கிறாரு, மேதா தட்சிணாமூர்த்தியாக தான் உட்காந்துருக்கிறாரு. அதனால் நீங்கள் வந்து வியாழக்கிழமையும் போகலாம். ஸோ செவ்வாய் வியாழன் 2 நாள் நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது திருச்செந்தூர் முருகனை சேவிக்க. அடுத்து வந்து செவ்வாயோட நட்சத்திரம் மிருகசீரிசம், அவிட்டம், சித்திரை. குருவின் நட்சத்திரம் உங்கள் ராசிநாதனுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த நட்சத்திர நாள் வர அன்றைக்கி போகலாம். இல்லைன்னா உங்கள் நட்சத்திரம் அன்றைக்கி போகலாம், ஜென்ம நட்சத்திரம்.
பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்தரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரம் வர அன்றைக்கும் கோயிலுக்கு போகலாம். இதெல்லாம் பார்த்து தான் போகணும். 4 நட்சத்திரம் திதி இதெல்லாம் பார்த்து தான் போகணும். திதிங்கிறது சஷ்டி திதி தான் முருகனுக்கு ரொம்ப முக்கியம். இப்படிலாம் பார்த்து போனோம்னா அந்த இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கும். பொதுவாக ஒரு கோயிலுக்கு போகும்போது 4 நட்சத்திரம் எல்லாம் பார்த்து தான் போகணும். சும்மா ஞாயிற்றுக்கிழமை லீவு இருக்குது, கவர்மெண்ட்டில் ஒரு நாள் லீவ் விட்டுட்டானுங்க, குடியரசு தினம், ஆகஸ்ட் தினம், ஆகஸ்ட் 15 அன்றைக்கி நான் கோயிலுக்கு போகிறேன்னு கூட்டத்தில் கோயில் கோயந்தா போடக்கூடாது. கோயிலுக்கு போகும்போது வந்து நேரங்காலம் சூட்சம வழிபாடெல்லாம் பார்த்து தான் போகணும். அப்போ தான் அந்த இறையருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்தில் அந்த சக்தி அன்றைக்கி நீடித்து இருக்கும். அந்த சக்தியோட வலிமை அதிகமாக இருக்கும். அன்றைக்கி போய் நம்ம அந்த அந்த என்ன சொல்கிறது கருவறையில் போய் இறைவனை கும்பிட்டோம்னா நமக்கு வந்து சக்தி பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி நேயர்களே, நான் சொன்ன அமைப்பில் நீங்கள் போயிட்டு வாங்க. சொன்ன டேட்டு சொல்லியிருக்கிறேன். டேட்டு சொல்லலை, கிழமைகள் தான் சொல்லியிருக்கிறேன். கிழமைகள் நட்சத்திரங்கள் சொல்லியிருக்கிறேன். அந்த கிழமைகள் நட்சத்திரம் வர்ற அன்றைக்கி நீங்கள் tiruchendur முருகனுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அவர் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். அவர் இல்லம் தேடி போனீங்கன்னா அவர் உங்கள் இல்லம் தேடி வந்துடுவார். ஏற்கனவே ராசியை பார்க்குறாரு. அடுத்த ராசிக்கு 8ஆம் இடத்தை வந்தாலும் 2ஆம் இடத்தை பார்ப்பார். செவ்வாயோட சஞ்சாரம் நல்லா இருக்குது. இப்போ குருக்கு கேந்திரமாக வராரு. அடுத்து குரு பார்வைக்கு வருவார். அடுத்து ராசிக்கு 9ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார். 10ஆம் இடத்துல குரு பார்வைக்கு வருவார். 11ஆம் இடத்துல உச்சம் அடைவார். 12ஆம் இடத்துல குரு பார்வைக்கு வருவார். அடுத்த ராசிக்கு வருவார். குரு கேந்திரமாக வருவார். அடுத்த ராசிக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார். இதுக்குள்ளேயே 2026 வந்துடும். ஏன்னா செவ்வாய்க்கு வந்து பயிற்சி 1.5 மாதம். இன்னும் வந்து இந்த மாதம் முடியறதுக்கு எவ்வளோ நாள் இருக்குது? இன்னும் ஒரு 5 மாதம் தான் இருக்குது. July, August, September, October, November, December 6 மாதம் தான் இருக்குது. அதில் என்ன நல்லா பார்த்தோம்னா 6ஆம் மாதம் முடிஞ்சிருச்சு. இன்னும் கூட ஒரு 6 மாதம் இருக்குது, அவ்வளோதான். 6 மாதத்தில் செவ்வாய் பயிற்சி எவ்வளோ இருக்கும் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அவர் வந்து தனுசு வரைக்கும் தான் வருவார். சரியா? ராசிக்கு 10ஆம் இடம் வரைக்கும் தான் வருவார். அதுக்குள்ளே அடுத்த வருஷம் 2026 வந்துடும். குரு அதுக்குள்ளே பயிற்சி ஏறுவார். சனி பகவானும் அடுத்து நகண்டு போயிடுவார். ஸோ இப்படி நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இருப்பினும் செவ்வாய் வந்து அடுத்து வருகிற ஒரு 16 மாதத்துக்கு மீனராசிக்கு நல்ல நிலைமைக்கு தான் வராரு. செவ்வாயால் நல்ல பலன்கள். செவ்வாயால் நல்ல பலன்கள்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, மீனராசிக்கு 2, 9 கூடியவன், தன குடும்ப வாக்கு ஸ்தானாபதி, பாக்கிய ஸ்தானாபதி. நல்லா இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், பணப்புழக்கம் இருக்கும், நல்லா இருப்பீங்க, வசீகரமாக இருப்பீங்க, பேச்சில் ஒரு நயம் இருக்கும், நல்லா இருக்கும், குடும்பத்தில் ஈடுபாடாக இருப்பீங்க, நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும், நீங்கள் செய்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும், ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் மிக சிறப்பாக இருக்கும், தகப்ப நிலை உறவுமுறை நல்லா இருக்கும், தொட்டக்காரியம் தொடங்கும், மகாலட்சுமியோட அனுக்கிரகம் கிடைக்கும், அஷ்டலட்சுமி நவநிதியும் உங்கள் வீட்டில் இருக்கும், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. முருகன் இருக்கும்போது எல்லாமே கூட இருக்கும். சரியா நேர்களே? நவகோள்களும் மகிழ்ந்து நன்மை வளர்த்திடும், நவமத நிலையிலும் நல்லில் பெறுவார், எந்த நாளும் ஈரட்டா வாழ்வார், கந்தர் கைவலாம் கவசத்தடியை வெளியாக்கான வெளியா விளங்கும் மெய்ய அப்படி கந்தச கவசத்தில் இருக்கும், வெளியாக்கான வெளியா விளங்கும் வெளியாக்கான வைதன்பைகள் பொல்லாதவரை பொடிப்பொடியாக்கும், நல்லூர் நடுவில் நடனமாயிடும், சர்வசத்துரு சங்காரத்தடி அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும். நவகோள்கள் 9 கோள்களுமே வந்து உங்களுக்கு மகிழ்ந்து குடும்பத்துக்கு நன்மை கொடுத்துடும். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி சார், பூஜை புனஸ்காரத்தை சொல்லிட்டேன். இன்னும் ஒரு தகவலை சொல்லிட்டு பலனை சொல்கிறேன். இப்போ என்னால் போக முடியல சார் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நான் சொல்கிற 2 டேட் வருது, அந்த 2 டேட் அன்றைக்கி முருகனை கும்பிடுங்க. திருச்செந்தூருக்கு போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற முருகனை கும்பிடுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போங்க. குறிப்பாக சிவன் ஆலயத்தில் இருக்கிற முருகப்பெருமானை கும்பிடுறது சிறப்பு. ஜூலை 15, ஜூலை 22 இந்த 2 நாட்கள் போகலாம். ஜூலை 15 சஷ்டி, ஜூலை 22 மிருகசீரிஷ நட்சத்திரம், ரெண்டுமே செவ்வாய்க்கிழமை தான். அன்றைக்கி இரவு 8 to 9 Murugan கோயிலுக்கு போய்ட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதுவும் போக முடியாதவங்க வீட்டில் வச்சு கும்பிடுங்க. சரியா? இரவு செவ்வாய் அல்லது வியாழன் இரவு 8 to 9 முருகப்பெருமான் அலங்காரம் பண்ணிவிட்டு முருகப்பெருமான், விநாயகர், லட்சுமி, சரஸ்வதி இந்த 4 பேர் படத்தை வச்சுக்கிட்டு முருகப்பெருமானுக்கு ஆராதனை பண்ணுங்கள், தீபாராதனை பண்ணுங்கள், தூபாராதனை பண்ணுங்கள், நெய்வேத்தியம் பண்ணுங்கள். 2 செவ்வாழை பழம், வெத்தலைப்பாக்கு. அது போய் நெய்வேத்தியத்துக்கு என்ன சார் வைக்கலாம் அப்படின்னா பால் வைக்கலாம், பாயாசம் வைக்கலாம், ஸ்வீட் வைக்கலாம். அடுத்து வந்து 2 நகல் விளக்கு வைங்க, தோரம்பருப்பை பருப்பி அது மேலே 2 நெய் விளக்கு வைங்க. கூடுதலாக வந்து மலர்கள், செவ்வரளி மலர், செந்தாமரைப்பூ, செம்பருத்தி பூ, சிவப்பு கலர் இருக்கிற பூவை முருகனுக்கு சூட்டினீங்கன்னா மிகச்சிறப்பு. அது செந்தாமரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இப்போ வந்து முருகன் வந்து சிம்மத்தில் வந்து சுக்கிரன் சாரத்தில் தான் இருக்கிறாரு. பிருகுமங்கல யோகம் பரிபூர்ணமாக இருக்குது 5ஆம் இடத்துல, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செந்தாமரை பூவில் வந்து குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும், அந்த முருகனோட நாமத்தை சொல்லணும். முருகனோட நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த குங்குமத்தை எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். ஆண்களும் பெண்களும் தலையில் இட்டுக்கலாம், நெற்றியில் இட்டுக்கலாம், நல்ல சக்தி கிடைக்கும். சரியா? அந்த மகாலட்சுமியோட சக்தியும் முருகப்பெருமானோட சக்தியும் ஒருங்கிணைந்து கிடைக்கும். முருகப்பெருமானும் மகாலட்சுமி சேர்ந்து நல்ல பலன்களை கொடுப்பாங்க. முருகப்பெருமான் வந்து ஒரு சக்தி கூடியவர், தைரியத்துக்கூடியவர். மகாலட்சுமி வந்து ஐஸ்வர்யத்தையும் நவநிதியும் கொடுப்பா. அஷ்டலட்சுமி வந்து அனைத்து வளத்தையும் கொடுப்பா. அதுபோல் முருகனுக்கு வந்து அத்தை முறை, அதனால் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செந்தாமரைப்பூ வந்து முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். செந்தாமரைப்பூ வாங்கி முருகன் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள். ஓம் சரவண பகவான்னு 108 தடவை சொல்லுங்கள். இல்லைன்னா முருகனுடைய நாமத்தை சொல்லுங்கள். கந்தைவேல், ஞானவேல், வெற்றிவேல், வீரவேல், விஜயவேல், தனையவேல், குமாரவேல், செந்தூர் முருகா, சிவசுப்ரமணிய கடவுளே, சுவாமிநாதா, ஆவினன்குடி ஐயா, குழந்தை வேளாதமே, நானதேசிகா, நார உருபரா, நானா பண்டிதா, திருச்செந்தூர் முருகா, தென்மரத்து முருகா, திருத்தணி முருகா, பழமுதிர்ச்சோலை முருகா, சிறுவாபுரி முருகா, பாலசுப்ரமணிய கடவுளே, மருதமலை ஆண்டவரே, விராலிமலை முருகா, அருணகிரிநாதர் கருளியவா அப்படின்னு அவர் நாமத்தை சொல்லுங்கள். சரியா? எந்த அளவுக்கு நீங்கள் நாமத்தை சொல்லுங்களோ அந்த அளவுக்கு நல்லது. செவ்வாய் வந்து மீனராசிக்கு வந்து சிறப்பான கடவுள், தன குடும்ப வாக்குஸ்தானாபதி, பாக்கியஸ்தானாபதி. செவ்வாய் எந்த அளவு சிக்குன்னு பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். சிக்கென்று பிடித்தேன் சிவனுடைய பாதத்தைன்னு சொன்ன மாதிரி செவ்வாயோட அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்கணும். அதுவும் முருகப்பெருமான் செவ்வாயோட அனுக்கிரகமாக பார்க்கப்படுகிறார். காலபுருஷ சக்கரத்தின் 1 8ஆம் வீட்டுக்கு உரியவர். உங்கள் ராசிக்கு 2, ராசிக்கு வந்து 9, 2 வீட்டுக்கும் உரியவர். 2ஆம் இடம் மேசம் வந்து காலபுருஷ சக்கரத்தின் முதல் இடம். 8ஆம் இடம் வந்து இறப்பை குறிக்கிறது. முதல் இடம் பிறப்பை குறிக்கும், மேசம் பிறப்பை குறிக்கும், விருச்சிகம் வந்து இறப்பை குறிக்கும். ஸோ ஒரு மனிதன் பிறந்திலிருந்து இறப்பு வரைக்கும் முருகப்பெருமானோட அனுக்கிரகம் தேவைப்படுது. தலையில் மண்டை ஓடு வந்து முருகப்பெருமானோட அனுக்கிரகம் தான், அங்காரனோட அனுக்கிரகம் தான். மண்டை மூட ஓடு தான் மூளையை காக்குது. மூளை தான் மனிதனுக்கு ரொம்ப முக்கியம், தலைமைச் செயலகம். அது மாதிரி இருதயம், இருதயத்தை காக்கிறது எலும்பு கூடு தான், மார்பு எலும்பு கூடு தான். ஸோ அந்த மார்பு எலும்பு கூடும் மண்டை ஓடும் முருகனுடைய அனுக்கிரகமாக பார்க்கப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு இருதயமும் மூளையும் ரொம்ப முக்கியம். மூளை அறிவுபூர்வமாக இயங்குறதுக்கு, இதயம் மனப்பூர்வமாக பேசுகிறதுக்கு. ஸோ ரெண்டுமே வந்து மனிதனுக்கு முக்கியமான ஆர்கான்ஸ், முக்கியமான பொருளாக பார்க்கப்படுகிறது. அதுபோக செவ்வாய் முருகப்பெருமானுடைய அம்சம். செவ்வாய் வந்து எப்படி, செவ்வானாலே ரத்தம் தான். உடம்புல உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஓடுறது ஒரே ரத்தம் தான். ஸோ ரத்தம் நல்லா இருக்கணும்னா முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் வேண்டும். ரைட்டு, இவ்வளோ நேரம் அருமை பெருமையெல்லாம் சொல்லியாச்சு. என்ன பலனுக்கு வருவோம். பலன் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வந்து இப்போ வந்து கிரகங்கள் அப்படி எடுத்துட்டோம்னா செவ்வாய், புதன், சுக்கிரன், அடுத்து சூரியன், அடுத்து இப்போதைக்கு 5ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. அந்த அளவுக்கு சிறப்புன்னு சொல்ல முடியாது. செவ்வாய், புதன், சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. 3 கிரகங்களும் அடுத்தடுத்து நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. அதனால் அந்த 3 கிரகங்களுடைய ஆதிபத்தியம் காரகத்துவங்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் ராசிக்கு ராஜயோகாதிபதி தான், 5 கூடவன் தான். இப்போ வளர்பிறை சந்திரன் தான் இருக்கிறாரு. இன்றைக்கி ராசிக்கு வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறார். இன்றைக்கி சந்திராஷ்டமம். இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தோம்னா மீனராசிக்கு சந்திராஷ்டமம். ஒரு 2 நாளைக்கு கவனமாக இருங்க, சரியா? இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நல்ல விதமாக தான் இருக்குது, சரியா? நல்லா இருக்கும். உப்பு வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சுண்ணாம்பு வியாபாரம் பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். சங்கு வியாபாரம், மீன்பிடி தொழிலில் இருக்கிறவங்க, மீனவர்கள், இவங்களுக்கு நல்ல விதம் பார்க்கப்படுகிறது. பால், தயிர், மோர், வெண்ணெய் வியாபாரம் பார்க்க நல்லாயிருக்கும். காய்கறி மார்க்கெட் வேலையில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். படகு பரிசல் சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். டிராவல் ஏஜென்சி வச்சிருக்கவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நீர் விவசாயம், விவசாயத்துக்கு தேவையான நீர் கிடைக்கும். விவசாயம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இது மாதிரி வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கட்டிட கான்ட்ராக்டர், பில்டிங் ப்ரொமோட்டர், நில ஆர்ஜிதம் பண்ணுறவங்க, சர்வே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலைகள், நெருப்பு நிறைய இருக்குது. பாயிலிங் இன்ஜினியரிங், டர்பன் இன்ஜினியரிங், அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து ஃபேக்ட்ரியில் இருக்கும் நெருப்பு சம்மந்தப்பட்டது. அதுபோக நீர் மின்சாரம், நில மின்சாரம், மின்சார வாரியம், அணு மின்சாரம், இதெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியில் போயிடும். அடுத்து tea shop, coffee shop, hotel management, இவங்களுக்கும் நெருப்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் வரும். ஸோ நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, பட்டறை வேலை, லேத்து பட்டறை, இரும்பு பட்டறை, இவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆயுதங்கள் செய்கிறவங்க, கத்தி, கடப்பாறை, மண்வெட்டி இதெல்லாம் அடித்து துவைச்சி செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து குயவர்கள், மண்பானை செய்கிற குயவர்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த தொழில் இன்றைக்கி ரொம்ப இதாயிருச்சு. இந்த தொழிலை பார்க்க முடியல. முந்தியெல்லாம் நிறைய பார்க்கலாம், மண்பானை செஞ்சு இது பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ இந்த தொழிலெல்லாம் பார்க்க முடியல, எங்கேயோ கிராமத்தில் நடக்குது. ரைட்டு. அடுத்து சிற்பிகளுக்கு நல்லாயிருக்கும், ஓவியர்களுக்கு நல்லாயிருக்கும். காவல்துறை, இராணுவத்துறை, நேவித்துறை, நேவின்னா என்ன, கப்பல் துறை, இவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஹோம் கார்டு, செக்யூரிட்டி கார்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஹோம் கார்டுங்கிறது ஊர்காவல் படை. ஊர்காவல் படையில் நிறைய பேர் வேலை வைப்பாங்க, ப்ரைவேட்டில் வேலை வைப்பாங்க. ஈவினிங் டைம் அந்த மார்க்கெட்லலாம் வந்து அவங்க தான் இது பண்ணிட்டு இருப்பாங்க, சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவாங்க ஹோம் கார்டு. ரைட்டு. நான் சின்ன பிள்ளையில் ஹோம் கார்டெல்லாம் போலீஸ்னு நினச்சிருக்கிறேன். அப்போ எனக்கு தெரியாது ஹோம் கார்டுன்னு ஒன்று இருக்குன்னு. அவங்களும் காக்கி யூனிஃபார்மில் தான் இருப்பாங்க, இவங்களும் போலீஸ்னு நினச்சிருக்கேன். எல்லாத்துக்கும் அப்படி ஒரு நினைப்பு வரும். அடுத்து விளையாட்டு வீரர்களுக்கும் நல்லா இருக்கும் இந்த காலகட்டம். சிலம்பம், குத்துச்சண்டை வீரர்கள் இவங்களுக்கு நல்லா இருக்கும். சர்க்கஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸ்டோன் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். விவசாயத்துக்கு ஏற்ற காலமாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குதுங்க.
மீனராசிக்கு அடுத்து வருகின்ற காலகட்டம் இந்த ஏழரை சென்னையில் செவ்வாய் வந்து அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. செவ்வாய், புதன், சுக்கிரன் ராசிக்கு 3 8 குடையவனும், ராசிக்கு 4 7 குடையவனும், ராசிக்கு 2 9 குடையவனும் மிக நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. கவலைப்படாமல் இருங்க, சரியா? நான் சொன்ன வழிபாடு மட்டும் பண்ணிடுங்க. திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க, இல்லைன்னா முருகப்பெருமானை கும்பிடுங்க, இல்லைன்னா வீட்டில் வச்சு நான் சொன்ன பூஜையை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தெய்வம் வீட்டிலேயே வாசம் பண்ணும். உங்களுக்கு போய் அறிகுறி தெரிய ஆரம்பிச்சிடும். வீட்டில் நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா ஸ்பரிசமாக இருப்பீங்க, அவ்வளோ ஆசபாசமாக இருப்பீங்க. ஆசபாசமாக இருக்கணும்னா முருகன் செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கணும். ரத்த பாசம். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இதாக இருப்பாங்க, ஈகராக இருப்பாங்க, சகோதர மனப்பான்மையில் இருப்பாங்க. யாரை பார்த்தாலும் அண்ணன்றவாங்க, யாரை பார்த்தாலும் அக்கான்றவாங்க. அப்படி பார்த்தவங்க ஜாதகத்தை பார்த்தோம்னா செவ்வாய் நல்ல நிலைமையில இருப்பார். ஒருத்தங்களுக்கு செவ்வாய் நல்ல நிலைமையில சுபத்துவமாக ஜாதகத்தில் இருந்தாருன்னா யாரையுமே சகோதர மனப்பான்மையில் இருப்பாங்க. உடன்பிறப்பே அப்படின்றவாங்க, வாங்க அண்ணே வாங்க அக்கா அப்படின்றவாங்க. அந்த அப்படின்னா அந்த தோழமை உணர்வோடு இருப்பாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் நல்லா இருந்தால் நண்பர்களாக இருப்பாங்க. வாடா மச்சி அப்படின்னு சொல்லி நம்ம தோல் கொடுத்து நண்பனுக்காக உயிரையே கொடுப்பாங்க. புதன் நல்லா இருந்தால் நண்பர்கள் விஷயத்தில் நல்லா இருப்பாங்க. செவ்வாய் செவ்வத்தோ சிறப்பாக இருந்தாருன்னா அண்ணன் அக்கா தங்கச்சி தம்பி முறை உறவு நல்லா இருப்பாங்க. சில பேர் பாருங்கள், வாடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப சந்தோஷமாக படுத்துவாங்க. எதாக இருந்தாலும் வாங்கி கொடுப்பாங்க. ஒரு உறவு முறையில் இருப்பாங்க. அந்நிய ஆளாக இருப்பாங்க. ரத்த சொந்தமாக இருக்காது, அந்நிய ஆளாக இருப்பாங்க. பட் நம்ம மேலே ஒரு ஆசபாசமாக இருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணமே செவ்வாய் தான், முருகப்பெருமான் தான். நிறையா இருக்குது நேயர்களே, நிறையா சொல்கிறேன், கேளுங்க. எது கமெண்ட் பாக்ஸில் தகவல் இருந்தால் கேளுங்க, சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, துணை ஆசிரியர் இருக்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஜோதிடர் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். அஸ்ட்ரோ நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு நல்லா தான் பார்க்கப்படுகிறது. இன்சூரன்ஸ், அது தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, எல்ஐசியாக இருந்தாலும் சரி, மற்ற இன்சூரன்ஸ் துறையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குலாம் அந்த காலகட்டத்தில் நல்ல லாபகரமான நாளாக பார்க்கப்படுகிறது. கல்வி சம்மந்தப்பட்ட வேலை, எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டு, எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக எழுத்தாளர்கள், கலை சம்மந்தப்பட்டவங்க, படைப்பாளர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். பட்டிமன்றம், அப்புறம் வந்து கதாகலட்சேபம் பண்ணுறவங்களுக்கு, சொற்பொழிவு ஆற்றுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வழக்கறிஞர் நல்லா இருப்பீங்க. சொல்லிக் கொடுக்குறவங்க, பேசி தெரிகிறவங்க, டப்பிங் ஒர்க் கொடுக்குறவங்க, வழக்கறிஞர்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காரியத்தில் நல்ல லாபம் இருக்கும், சரியா? இந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தொழில் எப்படி இருக்கோ இல்லையோ, அந்த தொழில் மூலிமா லாபம் இருக்கும். சின்ன வேலை பார்த்தாலும் பெரிய லாபம் கிடைக்கும். ஒரே ஒரு கேஸ் தான் அட்டன் பண்ணுவார், பெரிய பல்காக ஒரு அமௌண்ட் கிடைக்கும், சரியா? காரியம் சிறுசு, வீரியம் என்ன வீரியம் பெருசு அப்படிம்பாங்க. அப்படி தான் இருக்கும். சில பேர் வந்து சிறுசாக நாசுக்காக செஞ்சுட்டு பெருசாக அனுபவிச்சுட்டு போயிடுவாங்க. இப்படி தான் நிறையா இருக்குது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நிறைய சம்பாதிக்கிறாங்க. அது மாதிரி அமைப்பெல்லாம் இப்போ மீனராசிக்கு வரும். ட்ரை பண்ணுங்கள். சும்மா இருக்கக்கூடாது. சும்மா இருந்தோம்னா சோத்துக்கு கேடு. அழுதுகிட்டு இருந்தாலும் உழுதுகிட்டு இருக்கணும். எனக்கு ஒன்றும் நடக்கலை ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. நடக்கும், நடக்கும். நடக்கிற நோக்கி நம்ம நடக்கணும். நம்ம கால்கள் வந்து நடக்கணும். தூங்கியே கிடந்தோம்னா போச்சு. அது அந்த எம்ஜிஆர் பாடின பாட்டு மாதிரி தான். அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டை கொண்டார். அல்லும் பகலும் வெறும் கல்லாக இருந்து கொண்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அழுத்து கொண்டார், அலட்டி கொண்டார். விழித்து கொண்டவரெல்லாம் பிழைத்து கொண்டார். உன்போல் கொரட்டை இட்டவரெல்லாம் கோட்டை விட்டார். கொரட்டை இடக்கூடாது, சரியா? ஜூட்டிக்காக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், அசந்து போயிடக்கூடாது. ஆனால் நேரம் அசந்து போவீங்க. ராசியில் சனி பகவான் இருக்கிறார், அசத்துவார், சோம்பேறித்தனத்தை கொடுப்பார். இன்றைக்கி வேலையை நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவார்.
ஆனால் அடுத்தவர் வந்து வக்கரமாய் பின்னோக்கி போகிறதுனால ஆள் கொஞ்சம் டியூட்டிக்க மாறுவீங்க. செவ்வாயும் பார்க்குறாரு, கொஞ்சம் படபடப்பு வரும், மொதல் அந்த டென்ஷன் ஆகும். சரியா? சும்மா கிடந்த மிஷினை சுவிட்சு போட்டால் ஓடுற மாதிரி தட்டப்பட்டா தட்டப்பட்டான்னு ஓட ஆரம்பிச்சிருவீங்க. நல்ல விதமாக பாருங்கள். அடுத்து வந்து அக்கௌண்ட்ஸ் வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அக்கௌண்ட்ஸ் கணக்கு சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஆலோசகராக இருக்கிறவங்க, கவுன்சிலராக இருக்கிறவங்க, மற்றவங்களுக்கு ஆலோசகர் வேலை பார்க்குறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சாஃப்ட்வேர் இன்ஜினியர்களுக்கு மிக நல்லாயிருக்கும், அதில் நல்ல லாபம் இருக்கும். ரேடியோ, தொலைக்காட்சி, அதுபோக சாஸ்திரம் படித்தவர்கள், வேத விற்பனர்கள், வியாபாரம், விவசாயம், பயிர் பச்சை வியாபாரம், நவதானிய வியாபாரம், போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, கொரியர் சர்வீஸில் இருக்கிறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் பார்க்கப்படுகின்றன. வருகிற ஜூலை 9ஆம் தேதி நல்லாயிருக்கும். ஏன்னா 9ஆம் தேதி குரு வந்து வக்கர நிலையிலேருந்து வெளியே வர, அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வர்றார். ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருந்தாலுமே அவர் அங்கேருந்து வெளியே வராரு. 4ஆம் இடத்துல இருந்தேன்னா எந்த இடத்த பார்ப்பார் அவர்? 8ஆம் இடத்தை பார்ப்பார். தூரதேச அமைப்புகள் நல்லாயிருக்கும். அடுத்து 10ஆம் இடத்தை பார்ப்பார், தொழில் நல்லாயிருக்கும். 12ஆம் இடத்தை பார்ப்பார், அயனசேன போகம், அலைச்சல் திருச்சல் எல்லாமே கட்டுக்குள்ள இருக்கும். தூரதேச அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நன்றாகவும் இருக்கிறது. நகைக்கடை வச்சுருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். நகைக்கடை, வெள்ளிக்கடை, பாத்திரக்கடை, சில்வரை தவிர மற்ற எல்லா பாத்திரமும், பித்தளை, செம்பு, வெண்கல கடை, பாத்திர கடை வச்சுருக்கவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். ஆர்டிஃபிஷியல் ஸ்டோன் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. துணி வியாபாரம், ஜவுளி கடை, தறி நெய்கிறது, காஞ்சிபுரம் பட்டு, இப்படி நிறையா சொல்லலாம். சரியா? நெய்கிறது வேறு, ஜவுளி கடை வேறு. பட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பால் பண்ணை வச்சுருக்கவங்களும் நல்லாயிருக்கும். அது மாதிரி பண்ணை தொழில், ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, லாண்ட்ரி, இஸ்திரி போடுறது, சரியா, வாஷிங், வாஷர்மேன், இது மாதிரி வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்குது. வாஷர்மேன்லாம் பார்க்க முடியல இந்த காலத்தில். இந்தியெல்லாம் கிராமத்தில் வீடு வீடாக தேடி வருவாங்க. ஆறு குளத்தில் தண்ணி இருக்கும். இப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ எல்லாமே மாறிப்போச்சு. ரைட்டு, இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும், நம்ம நம்ம பாட்டுக்கு போவோம். அடுத்து வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். ஃபோட்டோ ஃப்ரேம்னா என்ன? ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுக்கிறவங்க, ஃப்ரேமிங் பண்ணுறவங்க, முகமாக கண்ணாடி வச்சுக்கிறவங்க, அழகு பொருட்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். கோயிலில் பூஜை பொருட்கள், கோயில் வாசல், சன்னதி தெருவில் பூஜை பொருட்கள், பூ, தேங்காய் பழம், சந்தனம், குங்குமம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோல் விவசாயிகளுக்கு மணிலா பயிர், சந்தனம், கரும்பு, புளி வியாபாரம் பண்ணுறவங்க, மார்க்கெட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்கவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? அடுத்து வந்து வாடகை பாத்திரம், செவ்வாயோட அனுக்கிரகம், செவ்வாயோட ஆதிக்கம், வாடகை பாத்திரம், சமையல் பாத்திரம், சமையலுக்கு பாத்திரம் கொடுக்குறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பாத்திர வியாபாரம், மியூசிக் சம்மந்தப்பட்ட வேலைகள், இசையமைப்பாளர்கள், அது சம்மந்தப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட் விற்பனையாளர்கள், இலவ மஞ்சு வியாபாரம், கட்டில் மெத்தை வியாபாரம், இப்படிலாம் நிறைய சொல்லிட்டே போகலாங்க. இந்த செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வர்றதுனால இந்த 3 கிரகங்கள் சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் நல்லாயிருக்கும். இந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அடுத்து வருகிற நாட்கள் நல்லாயிருக்கும். சரியா? ஆகஸ்ட் 25ஆம் தேதி வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து நான் அப்பப்போ சொல்லுவேன், சில பேருக்கு சில தொழில்களை சொல்லுவேன். அந்த தொழில் சம்மந்தப்பட்டவங்க அந்த தொழிலை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள், அபிவிருத்தி பண்ணுங்கள், அக்கறை பண்ணுங்கள், லாபம் வரும். சும்மா இருந்தால் ஒன்றும் வராது. ஏதோ ஒரு காரியம் பண்ணால் தான் லாபம் வரும்.
அதுபோக மில்க் ப்ராடக்ட், பால், தயிர், வெண்ணெய் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. செண்டு வியாபாரம் ஏற்கனவே சொல்லிட்டேன். துணிமணி, செண்டு, பெர்ஃப்யூம், பியூட்டி பார்லர் இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கணும் மிகச்சிறப்பாக இருக்கும். வாகனங்கள் வாடகைக்கு விடுறவங்க, நிறைய பேர் ட்ராவல்ஸுக்கு வாடகைக்கு விடுறாங்களா, அவங்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், கவிஞர்கள், சினிமா படத்தில் இருக்கிறவங்க, சின்னத்திரை, வெள்ளித்திரை, கேளிக்கை நிகழ்ச்சி எல்லாம் நல்லாயிருக்கும். ஓரளவு நிறைய கவர் பண்ணியிருக்கிறேன். நான் சொன்ன உத்தியோகம் தொழில் இருக்கிறவங்களுக்கு மீனராசியில் மிக நல்லாயிருக்கும். இதெல்லாம் யார் செய்கிறா? செவ்வாய் தான் செய்கிறாரு. செவ்வாய் மூலயமா சுக்கிரனும் புதனும் செய்கிறாங்க. ஏன்னா புதன் வீட்டில் தான் செவ்வாய் இருக்கிறாரு. சரியா? செவ்வாய்க்கு 11ஆம் இடத்துல புதன் வராரு, புதனுக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. ஸோ இவங்கெல்லாம் தங்களுக்குள்ள ஒரு லாபஸ்தானத்தில் இருக்கிறனால ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல பலன்களை செய்வாங்க. சொந்த கிரகங்கள் தங்களுக்குள்ளே மறையாமல் ஒரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால செவ்வாய், புதன், சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. தொடர்ந்து பாருங்கள். சரியா? நேரில் எந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சும்மா அந்த உத்திரட்டாதி மீனராசி அப்படின்னு போடாதீங்க. உங்கள் லக்கணம் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். லக்கணம், நட்சத்திரம், நட்சத்திர பாதம், என்ன ராசி என்ன தசை நடக்குது. இப்போ உத்திரட்டாதிக்கு வந்து சுக்கிர தசை நடக்குதுன்னா அதை நீங்கள் போடணும். சரியா? சுக்கிர தசை நடக்குது, நான் இந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், மீனராசி கடக லக்கணம், உத்திரட்டாதி 3ஆம் பாதம் அப்படின்னா பிரிச்சிருவேன் நான். ஏன்னா உத்திரட்டாதிக்கு வந்து சனி தசையில் பிறந்திருப்பீங்க 19 வருஷம். அதில் 3ஆம் பாதம்னா 1/4 முடிஞ்சு போயிடும். ஸோ அதை மட்டும் எடுத்துக்கிடுவேன். நான் சில கணக்கு பண்ணி பலன் சொல்லுவேன். சரியா? எனக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் கேட்குற கேள்வி கொஞ்சம் நல்லா தெளிவாக கேட்டிங்கன்னா, விவரமாக கேட்டிங்கன்னா எனக்கு பதில் வந்து ஈஸியாக சொல்லுவேன். உங்களுக்கு தான் நல்லது. உங்களுக்கு நல்ல ஒரு பதில், கிளாரிட்டியான பதில் கிடைக்கும். அதனால் மீனராசினிகள் வந்து கேள்விகள் கேட்கும்போது கொஞ்சம் ஜனன ஜாதகத்தை பார்த்து கேளுங்க. ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்தை பார்க்காமலாம் நீங்கள் கேள்வி கேட்காதீங்க. உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலையை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சும்மா புத்தாம் பொதுவாக கேட்டிங்கன்னா அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. இப்போ எல்லாரும் ராசி பலன் சொல்கிறாங்க. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் பதிலே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் பாருங்களேன், மற்ற ராசி மற்ற யூடியூப் சேனலை பாருங்கள், அந்த சேனல்காரங்கெல்லாம் பதிலே சொல்ல மாட்டாங்க. சும்மா அந்த ஆர்டின் மட்டும் போட்டு போவாங்க, லைக் பண்ணிட்டு போவாங்க. சரியா? இந்த சிவப்பு கலரில் ஆர்டின் மட்டும் போட்டு போவாங்க. ஆனால் போதி ஜோதிடத்தில் நான் பதில் சொல்லுவேன், ரேண்டமாக எடுத்து பதில் சொல்லுவேன். எனக்கு அந்த கேள்வி புரியணும், எனக்கு அந்த கேள்வி நிற்கணும். சும்மா மொட்டையாக உத்திரட்டாதி நட்சத்திரம் எப்படி இருக்குன்னாலாம் பதில் சொல்ல முடியாது. அதுக்கு தான் இந்த பொது பலன்களை சொல்கிறோமே. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பற்றி பேசணும்னா ஜாதக தேதியெல்லாம் போட வேண்டாம். எனக்கு உங்கள் பிறந்த தேதி, டயம் அதெல்லாம் வேண்டாம். உத்திரட்டாதி 3ஆம் பாதம், கடகலக்கணம், சுக்கிரதசை நடக்கு, சுக்கிரன் இந்த வீட்டில் இருக்கிறாரு. சுக்கிரன் எங்கே சார் இருக்கிறாரு? கடகலக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து சிம்மத்தில் இருக்கிறாரு. நல்லா இல்லைன்னு அர்த்தம். முடிஞ்சு போச்சு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், சிம்ம கடகலக்கணம், சிம்மத்தில் சுக்கிரன் இருக்காருன்னா முடிஞ்சு போச்சு, நல்லா இருக்காதுன்னு அர்த்தம். லக்கணத்துக்கு மாறாதபதி 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு வந்து 8 கூடையவன் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல அமைப்பு இல்லை, நல்லா இருக்காது. சுக்கிரதசை நல்லா இருக்காது. அவர் அங்கே நல்ல சாரம் வாங்கியிருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவர் அங்கே என்னென்ன சாரம் வாங்க போகிறார்? அங்கே கேது நட்சத்திரம், பூர நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம் தான் இருக்கும். சிம்மத்தில் மகம், பூரம், உத்திரம் தான் இருக்கும். இதில் உத்திரம் வந்து பரவாயில்ல, ஓரளவு பரவாயில்ல. லக்கணத்துக்கு 2 கூடிய நட்சத்திரம். கேது எங்கே இருக்கிறாரோ அதை பார்த்து தான் சொல்ல முடியும். சில கிரகங்கள் கேதுவோட சாரம் வாங்கியிருக்கும். அந்நேரம் கேது எந்த வீட்டில் இருக்காரோ அதை சொல்லணும். ஏன்னா கேதுக்கு வந்து சொந்த வீடு கிடையாது. அவர் எந்த வீட்டில் இருக்காரோ அதை மாதிரி தான் ஆக்ட் பண்ணுவார். ஸோ ஜோதிடத்தில் பலன் சொல்கிறதெல்லாம் பெரிய விஷயங்க. இன்றைக்கி எல்லோரும் ஈஸியாக நினைக்கிறாங்க.
எல்லாரும் சொல்கிறாங்க, இவனும் சொல்கிறான்னு. ஆனால் அப்படிலாம் கிடையாது. இப்போ தனிப்பட்ட ஜாதகத்தை பலன் சொல்லணும்னா கடலில் குண்டு ஊசியை போட்டு தேடுற மாதிரி தான். சரியா? ஏன்னா அந்தளவுக்கு இங்கே வேலைப்பாடு இருக்குது, விஷயம் இருக்குது, படிப்பு இருக்குது, அறிவு இருக்குது. நிறைய விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணால் தான் ஒருத்தர் பலன் சொல்ல முடியும். கோச்சார பலன்கள் வந்து பொதுவானது. இப்போ இவ்வளோ நேரம் சொல்கிறதெல்லாம் பொதுவானது, ராசிக்கு சொல்கிறது. ஆனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்து பலன் சொல்கிறதுங்கிறது கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் நிறைய பார்க்கணும். சரியா? அதனால் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கேள்வி கேளுங்க. எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரில. சரியா? நீங்கள் நினைப்பீங்க, எங்களுக்கு எதுக்கே அது புரியணும், இதுக்கு தான் நீ இருக்கியே, உனக்கு தான் அது தெரியணும், புரியணும், அறியணும். எங்களுக்கு பலன் வேணும், நாங்கள் பணக்காரன் ஆகணும், என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், என் பிள்ளை பெரிய இடத்துல இருக்கணும், இல்லைன்னா என் புருஷன் நல்லா எழுந்திரிச்சு ஓடணும், நல்லபடியாக இருக்கணும். இப்படி தான் எல்லாத்துக்கும் ஒரு அபிலாசைகள் இருக்குது. நான் சொந்த வீடு கட்டி போகணும், எல்லாத்துக்கும் ஆசை இருக்குது. ஆனால் அதுக்கு வயசு இருக்கணுமே. 60 வயசில் போய் ஆசைப்படக்கூடாது. ஆசைப்படணும்னா 30 வயசில் ஆசைப்படணும். 30 வயசுலேயே முற்போக்கு சிந்தனைகள் இருக்கணும். அதுக்காக உழைக்கணும், அதுக்காக பாடணும், ஆடணும், இல்லை வேணும் செய்யணும். 60 வயசில் நான் அப்படி ஆகணும்னு நினச்சோம்னா முடியாது. காலம் தவறி பயிர் செய்கிறது. அதில் தான் என்ன சொல்லியிருக்கான், பருவத்திலே பயிர் செய்ய அப்படின்னு இருக்கான். எல்லாத்துக்கும் அப்படி தான் சொல்கிறேன். இப்போ இந்த மீனராசியில் 20 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் உள்ளவர்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது கொஞ்சம் கசக்க தான் செய்யும். ஏன்னா இருந்தாலும் ஏதோ சொல்லிட்டு இருக்கானு. ஆனால் அதான் உண்மை. சரியா? நீங்கள் இந்த நேரத்தில் நல்லா படித்து நல்லபடியாக செட்டில்மெண்ட் ஆனீங்கன்னா பிற்காலம் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து நான் சொன்ன அமைப்பை பார்க்கணும். இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க. சனி திசை 10 வருஷம் முடிஞ்சுட்டு அங்கிட்டு புதன் திசை நடக்கும். புதன் திசை 17 27 வயசுக்குள்ளே நடக்கும். இப்போ எல்லாத்துக்குமே இந்த புதன் திசை தான் நடக்கும். இப்போ இந்த வீடியோ கேட்குற 30 வயசுக்கு இருக்கிறவங்களுக்கு புதன் திசை தான் நடக்கும். புதன் திசை நடக்கும்போதே செட்டில்மெண்ட் ஆயிடணும், நல்லா படித்து ஒரு வேலைக்கு போயிடணும். புதன் மீனராசிக்கு வந்து மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், துலா லக்கணம், ரிஷப லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்துக்கு நல்ல பலனை கொடுப்பாரு. சரியா? மிதுன லக்கணத்துக்கும் கன்னியா லக்கணத்துக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார். லக்கணாதிபதியாக வருவார். துலா லக்கணத்துக்கு தூரதேச அமைப்பை கொடுப்பார், வெளிநாடு வெளிமான தொடர்புகளை கொடுப்பார். ரிஷப லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதியாக வருவார். ஸோ மீனராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் திசை நல்லா இருக்கும். புதன் நல்ல நிலைமையில இருக்கணும், கெட்டு போகாமல் இருக்கணும். சரியா? இதெல்லாம் ஒரு நாள் வீடியோ போடுறேன் நான். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துக்குமே லக்கண ரீதியாக என்ன தசை நடக்கு, இந்த புதன் திசையிலேருந்து போகிறேன். புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, இது போட்டாலே ஓரளவு உங்களுக்கு வந்துடும். சரியா? ஒரு 50-60 வயசுக்குள்ளே வந்துடும். சந்திர திசை போட்டோம்னா கொஞ்சம் வயசாயிரும், அதையும் போடுறேன். புதன், கேது, சுக்கிர, சூரிய, சந்திரன் 5 திசைக்கு போட்டாலே ஒரு எல்லோரும் நெருக்கமாக வந்துடுவீங்க. ஒரு 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களாம் லைனுக்கு வந்துடுவீங்க. உங்களுக்கு வந்து லக்கண ரீதியாக எப்படி இருக்குது அதை சொல்லிடலாம். இதுதான் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட பலன்கள், உங்கள் ஜாதக தனிப்பட்ட பலன்கள் இதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். புதன் திசை நடக்கிறவங்களுக்கு நான் சொன்ன லக்கணத்தில் 6 லக்கணத்தில் புதன் நல்ல நிலைமையில இருந்தால் நல்ல பலன்கள் கொடுப்பார் 17 வருஷம். அடுத்து கேது, கேது எந்த வீட்டில் இருக்காருன்னு பார்க்கணும். கேது பொதுவாக வந்து விருச்சிகம், கும்பம், கன்னியில் இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோக லக்கண ரீதியாக ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, அந்த லக்கணத்துக்கு சுபர் வீட்டில் இருக்கணும். பாவர் வீட்டில் போய் கெட்டு போயிட்டாருன்னா 7 வருஷம் சுத்தமாக போச்சு, பாடா படுத்திடுவார். கேது போல கெடுப்பார் இல்லை, 7 வருஷம் சரியாக போச்சு. இந்த காலகட்டத்தில் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ஏழரை சனி நடக்குது உங்களுக்கு. உங்களுக்கு ஏழரை சனி இன்னும் நாள் நிறையா இருக்குன்னு 5 வருஷத்துக்கு நடக்குது. சரியா? 2030 வரைக்கும் ஏழரை சனி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே நேயர்களே, தொடர்ந்து போடுறேன் பாருங்கள். எந்த தகவலாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போதைக்கு செவ்வாயும் சுக்கிரனும் புதனும் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. முருகப்பெருமானுடைய நடமாட்டம் வீட்டில் இருக்குது. முருகப்பெருமானை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் கந்தசஷ்டி கவசம் படிங்க. வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. சாதுக்களுக்கு வந்து சாம்பார் சாதம் வாங்கி கொடுங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா சாதுக்கள், சாமியார்கள், சன்னியாசிகள் இருந்தாலும் அவங்களுக்கு சாம்பார் சாதம் ஒரு பொட்டணம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் செய்யுங்க. அந்த அங்கார பகவானோட அருள் கிடைக்கும். நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. இன்னும் நிறைய பேசலாம். எனக்கு வேலைகள் இருக்குது. அடுத்தடுத்து மணி 1 மணி ஆக போகுது. வேலைகள் இருக்குது. 25 நிமிஷம் பேசிட்டேன். இதுவே போதும்னு நினைக்கிறேன். நிறைய பேசலாம். ஜோதிடத்தை பற்றி பேசலாம், உங்கள் ஜாதகத்தை பற்றி பேசலாம், நட்சத்திரத்தை பற்றி பேசலாம், லக்கணத்தை பற்றி பேசலாம், பொதுவான சில விஷயத்தை பேசலாம். நான் எவ்வளோ பேசினாலுமே ஒரு 15 நிமிஷம் நல்லபடியாக பேசியிருப்பேன். 25 நிமிஷம் பேசினாலுமே அதில் ஒரு 15 நிமிஷம் நல்ல கருத்துக்களை மீனராசிக்கு சொல்லியிருப்பேன். இந்த கருத்துக்கள் உங்கள் வருங்காலத்துக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ராசி பலன் பார்க்குறது வைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே வருங்காலத்துக்கு நீங்கள் வளமைப்படுறதுக்கு சில நல்ல விஷயங்களை சொல்லுவேன். அதை காது கொடுத்து கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா 100ல் ஒரு 10 பேர் நல்லா இருந்தால் போதுங்க. 100க்கு 100 மார்க் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. 100க்கு 60 மார்க் எடுத்தால் போதும். 10 பேரில் 6 பேர் நல்லா இருந்தால் போதும். மீதி 4 பேர் அவன் திருத்திடுவான். சரியா? ஆனால் 10 பேரில் 6 பேர் கெட்டு போயிட்டாங்கன்னா அந்த 4 பேரும் கெட்டு போயிடுவாங்க. இதுதான் வாழ்க்கை. ஒரு ஊரில் 10 பேர் இருக்கானா 6 பேர் நல்லவன் இருந்தானா அந்த 6 நல்லவங்க சேர்ந்து 4 கெட்டவனுக்கு திருத்திடுவாங்க. ஆனால் ஊரில் 4 பேர் தான் நல்லவன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த 6 கெட்டவங்க வந்து 4 நல்லவங்களையும் கெட்டவனாக்கிடுவாங்க. ஊரே உருப்படாமல் போயிடும். ரைட்டு. நீங்கள் நல்லா இருக்கணும். அதுக்கு வந்து கேளுங்க, நல்ல தகவலை கேளுங்க. யூடியூப்பில் நல்ல சேனலில் போகிறவங்களை கேளுங்க. அதை என்கரேஜ் பண்ணுங்கள், அப்ரிஷியேட் பண்ணுங்கள். நல்லபடியாக வாழுங்க. நீங்களும் வாழுங்கள், எல்லாரையும் வாழ விடுங்கள். தானும் சந்தோஷமாக இருப்போம், தானும் மகிழ்வோம், மற்றவர்கள் மகிழ வைப்போம். மகிழ்ச்சி தான் ரொம்ப முக்கியம். வாழ்த்துக்கள் நேயர்களே. அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் முருகப்பெருமான் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பார். மீனராசி சகோதர சகோதரர்களின் சங்கடத்தை துடைப்பார். உங்கள் வறுமையை போக்குவார், இன்பத்தை கொடுப்பார், ஏற்றத்தை கொடுப்பார். அந்த முருகப்பெருமானோட அருள் கிடைக்கும். திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்துருங்க. போயிட்டு வரும்போது பன்னீர் இலையில விபூதி வாங்கிட்டு வாங்க, பிரசாதம் வாங்கிட்டு வாங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா முருகப்பெருமான் உங்கள் வீட்டிலே இருப்பார். அவருடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அவர் இல்லம் தேடி நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்கள் இல்லத்தில் அவர் பெர்மனெண்ட்டாக குடியிருப்பார். வாழ்த்துக்கள். இல்லாமல் இறைவன் முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகன், சிவசுப்பிரமணிய கடவுள் உங்களை காப்பாற்றுவான். வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தனிட்டு சொல்ல கலங்கிடுமே. சிந்திலர் செவா என்று திருநீர் மேவராதா வினை. உருவா அருவாய் உளதாய் அலதாய் மருவா மலரா மணியா ஒளியா கருவா உயிரா கதையா விதியா குருவா வருவா அருள்வா கோவனே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும். வெஞ்சமலர் அஞ்சியல் என வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு காலம் மணிக்கில் இரு காலம் தோன்றும் முருகா என்று ஒருவருக்கு முன். அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே. இந்த சேவக்கூடியவன் சிவசுனை கடவுளின் அருள் மீனராசி நேயர்கள் கிடைக்கட்டும். மீனராசி சகோதர சகோதரர்கள், தாய்மார்கள், பெரியவர்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள் அனைவருக்குமே முருகப்பெருமான் அருள் புரிவான். வாழ்த்துக்கள். நன்றி.